விநாயகர் கதைகள் தொடரில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணப்போவது விநாயகர் புராணத்தின் ஆரம்பம். பொதுவாக எல்லாரும் கேட்டிருப்பது விநாயகர் புராணம். ஆனா அதற்கே இன்னொரு பெயர் உண்டு, பார்சுவ புராணம். அப்போ கேள்வி வரும், என்னது விநாயகர் புராணம் தான் சொல்லணும், இதுல வேற பெயரா வந்துருச்சே? இதை புரிஞ்சிக்கணும்னா முதலில் புராணம் பிறந்த கதை ஏ தெரிஞ்சிக்கணும். ஒரு காலத்தில் சௌனகர் முனிவர் உட்பட பல தபஸ்விகள் பிரம்மதேவரை பணிந்து கேட்டார்கள், நாங்கள் பூவுலக நன்மைக்காக புனித யாகங்களை நடத்த நினைக்கிறோம். அதற்கு ஏற்ற இடத்தை காட்டி அருளுங்கள். முனிவர்களின் பக்தியையும் உயர்ந்த எண்ணத்தையும் கண்டு மகிழ்ந்த பிரம்மா, உங்களின் எண்ணம் உன்னதமானது. இதோ ஒரு தாமரை சக்கரம். இதை உருட்டினால் அது எங்கு நின்றுவிடுகிறதோ அங்கேயே யாகம் செய்யுங்கள் என்றார். பிரம்மா உருட்டிய அந்த தாமரை சக்கரம் பல இடங்களை தாண்டி உருண்டு சென்று ஒரு அழகான வனத்தில் நின்றது. அந்த வனம் பின்னர் நேமிச ஆரண்யம் என்று அழைக்கப்பட்டது. நேமி என்பது சக்கரம், ஆரண்யம் என்பது வனம். முனிவர்கள் உடனே அந்த இடத்தை புனிதமாக கருதி பெரிய யாகங்களை நடத்தத் தொடங்கினர். அந்த நேரத்தில் அங்கே வந்தார் சூதமாமுனிவர். அவர் யார் தெரியுமா? அனைத்து புராணங்களையும் அறிந்த ஞானத்தில் சிறந்த முனிவர். மற்ற முனிவர்கள் அவரை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று, விநாயகர் மகிமை, விநாயகர் புராண கதைகள் அனைத்தையும் எங்களுக்கு விரிவாகச் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்போது சூதமாமுனிவர் விநாயகர் புராணத்தின் சிறப்புகளை சொல்லத் தொடங்கினார். முதல் பகுதி உபாகம காண்டம். இங்கு மூவரும் பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவர்களும் முனிவர்களும் விநாயகர் பூஜை செய்து பலன் பெற்ற கதைகள் கூறப்பட்டுள்ளன. இரண்டாம் பகுதி லீலா காண்டம். இங்கு விநாயகர் புரிந்த அதிசய லீலைகள், அவரது கருணையும் சக்தியும் விளக்கமாகச் சொல்லப்பட்டுள்ளது. இதுவே விநாயகர் புராணம் ஆரம்ப கதை, அதாவது பார்சுவ புராணம் என அழைக்கப்படும் காரணம். அடுத்த பகுதியில் விநாயகர் பூஜைகள், லீலைகள், சிறப்பு கதைகள் பற்றி தொடர்ந்தும் காணலாம்.